டெமான்ஸ்ட்ரேஷனாக கண்காண பார்க்குமாறு செய்தில் பண்ணி காட்டினால்தான் புரியும். ஆனால் பண்ணுகிற பாக்கியம்தான் எனக்கு இல்லையே. இங்கே யாருக்காவது பண்ணிக்காட்டத் தெரியுமா என்று பரீட்சை பார்த்து அவமானப்படுத்துவதும் சபை மரியாதை இல்லை. காரியமாக பார்த்தால் ஈஸியாக இருக்கும், வாயால் சொன்னால் பெரிய புராணமாய் இருக்கிறது. மனசு இருந்துவிட்டால் போதும், எத்தனை டீட்டெயில்ஸ் இருந்தாலும் கேட்டு தெரிந்து கொண்டு பத்ததிப்படி பண்ணி ஸ்ரேயஸ் அடையலாம். வித்தியாசமாயும் ஒரு அபிப்பிராயம். என்னதான் மனசிருந்தாலும் பெரிய கூட்டங்களில் கையை முன்பின் நீட்டி மடிப்பது, முகத்தை திருப்பி திருப்பி காதுகளை தரையில் பட வைப்பது எல்லாம் சிரமமில்லையா? அப்போது முதலில் நான் சொன்னபடி பொதுவாகவும் ஜனங்கள் நினைத்துக் கொண்டிருக்கிறபடி முன்னந்தலை 2 புஜங்கள், 2 ஹஸ்தங்கள், டோர்சோ, 2 கால் என்றே சாஷ்டாங்கத்தை வைத்துக் கொண்டாலும் தப்பில்லை என்றே தோன்றுகிறது. நமக்கென்று ஒன்றுமே இல்லை என்று கொட்டி கவிழ்த்து காலி பண்ணிக்கொண்டு எளிமையுடன் சரணாகதியாக விழுகிறதிலேயே ரொம்ப டீட்டெயில்ஸ் சேர்த்து காம்ப்ளிகேட் பண்ணாமல் இருக்கலாமோ என்று தோன்றுகிறது. நமஸ்காரத்தில் க்ஷமாபன பிரார்த்தனையும் மன்னிப்பு வேண்டலும் இருக்கத்தானே செய்கிறது. ஆனபடியால் டீட்டெயிலில் ஏதாவது தப்பு இருந்தாலும் அதற்கும் பகவான் க்ஷமித்து விடுவான். பஞ்சாங்க நமஸ்காரம் தாய்மையின் பெருமை. உங்களுக்கே தெரியும், ஸ்திரீகள் இப்படி பண்ணுவது இல்லை என்று. அவர்கள் பண்ணுகிறதற்கு பஞ்சாங்க நமஸ்காரம் என்று பெயர். பஞ்சாங்கம் என்றால் ஜோசியர் நாள் நட்சத்திரம் பார்க்கிற புஸ்தகம் இல்லை. புஸ்தக பஞ்சாங்கத்தில் திதி, வாரம், நட்சத்திரம், யோகம், கரணம் என்று 5 அங்கங்கள். நமஸ்கார விஷயமாக பஞ்சாங்கம் என்றால் 5 அவயவங்கள். உடம்பை வளைத்து ஸ்திரீகள் செய்யும் நமஸ்காரத்தில் அப்படி 5 அவயவங்கள் தான் பிரயோஜனமாகின்றன. உசத்தி மனப்பான்மையை உதறி எறிந்துவிட்ட மட்டத்தில் மட்டமாக நிலமட்டத்தோடு கிடக்க வேண்டும் என்று நம் சாஸ்திரக்காரர்கள் விதி செய்தபோது கூட ஸ்திரீகளிடம் அம்பாளம்சமாக உள்ள மாத்திருத்துவத்தை ஒரு காலும் மட்டப்படுத்தப்படாது என்று நினைத்தார்கள். அதனால் ஒரு ஜீவபிண்டத்தை கர்ப்பமாக ரட்சித்து அப்புறம் அது ஜனித்த பிற்பாடும் அதற்கு ஆகாரத்தை படைத்து ஊட்டுகிற சரீரபாகம் மண்ணிலே படக்கூடாது என்று வைத்தார்கள். அதனாலேயே அஷ்டாங்கம் பஞ்சாங்கமாயிற்று. வணக்கம். வணங்குவது என்றால் கூட வளைப்பதுதான். அப்படி பார்த்தால் வணக்கம் என்பது வாஸ்தவத்திலே ஸ்திரீகள் பண்ணுவதுதான் என்று தோன்றுகிறது. புருஷர்கள் கைவணக்கம் மட்டும் பண்ணலாம். இடுப்புக்கு மேலே உடம்பையும் சிரசையும் கொஞ்சம் குனிந்து வணங்கலாம். ஆனால் ஸ்திரீகள் தான் சர்வாங்க வணக்கம் செய்வது. வணக்கம் என்பது மட்டுமில்லை, நமஸ்காரத்தில் வரும் நம என்பது நம் என்ற வேர்ச்சொல்லில் இருந்துதான் தோன்றியிருக்கிறது. நம் என்கிறதற்கு அர்த்தம் வளைப்பதுதான். நம் என்பது வினைச்சொல் தாது, வளை என்று அர்த்தம். அதுவே நமனம் என்றாகும் போது வளைத்தல் என்று அர்த்தம். அதுவே நமஸ்காரமும். அப்படி பார்த்தால் கழி மாதிரி நேரே வளையாமல் கிடக்கிற அஷ்டாங்கத்தை விடவும் நமஸ்காரம் வணக்கம் என்ற வார்த்தைகளுக்கு ஜாஸ்தி நிஜமாக இருப்பது பஞ்சாங்கம்தான்.
புருஷர்களும் பஞ்சாங்க நமஸ்காரம் செய்யலாம். ஸ்திரீகள் பஞ்சாங்கமாக நமஸ்கரிக்கணும், அஷ்டாங்கம் கூடாது என்று வைத்திருக்கிறது. ஆனால் புருஷர்கள் பஞ்சாங்க நமஸ்காரம் பண்ணக்கூடாது என்று இல்லை. இரண்டு தினுசாகவும் அவர்கள் பண்ணலாம். வடக்கே அநேகமாக பஞ்சாங்கமாகத்தான் பண்ணுகிறார்கள். தர்மசாஸ்திரங்களிலும் அஷ்டாங்கம் பஞ்சாங்கம் என்ற இரண்டு நமஸ்கார வகைகளையும் புருஷர்களுக்கானதாகவே கொடுத்திருக்கிறது. சுந்தரமூர்த்தி நாயனாரே அப்படி இரண்டு தினுசாகவும் பண்ணியிருக்கிறார். எட்டினோடு ஐந்துமாகும் உறுப்பினால் பணிந்து வணங்கினார் என்று சேக்கிழார் சொல்லியிருக்கிறார். எல்லா விதமான கர்மாக்களையும் விதிப்பதாக பல ரிஷிகள் எழுதியுள்ள கல்பங்கள் என்ற அநேக சாஸ்திர நூல்களில் ஒன்றில் தெய்வங்களையும் தெய்வ சமானமான குருமார், பித்ருக்கள், மகான்கள் ஆகியோருக்கு மாத்திரமே சாஷ்டாங்க நமஸ்காரம் என்றும் மற்ற எல்லா பெரியவர்களுக்குமே பஞ்சாங்கம்தான் என்று கூட இருக்கிறது. ஆனால் மற்ற கல்பங்களில் அப்படி இல்லாததால் அந்த மாதிரித்தான் பண்ண வேண்டும் என்று இல்லை. இப்போது வழக்கத்தில் மிகவும் அதிகமாகவும் உள்ளபடியே பண்ணலாம். பஞ்சாங்கமாக பண்ணினாலும் தப்பில்லை என்பதற்காகச் சொன்னேன். ரொம்ப குறுக்கலான இடத்தில் ஒரு மகான் இருக்கிறார், ஒரு சந்நிதி அங்கே இருக்கிறது என்றால் அப்போது உடம்பை முழுசாக கீழே போட்டு சாஷ்டாங்கம் பண்ணுவது சிரமம்தானே. அம்மாதிரி இருக்கும்போது பஞ்சாங்கமாக பண்ணலாம். வணக்கம் உடம்பை வளைத்து பண்ணுவது என்ற அடிப்படையில் தோன்றிய வார்த்தை. இப்போது தமிழபிமானத்தில் அந்த வார்த்தையே அபிஷியலாகி இருக்கிறது, சர்வ வியாபகமாக இருக்கிறது. வணக்கம் ரொம்பவும் அழகான வார்த்தைதான். ஆனால் இந்த வணக்கக்கிரியை எதற்கு ரூபகமாக இருக்கிறதோ அந்த வளைந்து கொடுக்கும் ஹிருதய பாவத்துக்கு நேர் எதிரான பாஷா துவேஷத்தினாலேயே இப்போது இந்த வார்த்தையை கொண்டு வந்திருப்பது என்பதை பார்க்கும்போது வருத்தமாகத்தான் இருக்கிறது. அகில தேசாபிமானமும் பிரதேச பித்தும். தமிழ்நாடு தவிர நம்முடைய இந்தியா தேசம் முழுக்க எல்லா பகுதிகளிலும் நமஸ்தே தான் சொல்கிறார்கள். நமஸ்காரம் என்பதில் நம என்பதே வணக்கத்தை தெரிவிப்பது. நமஸ்காரம் என்பது வணக்கம் புரிவது என்ற செயலை குறிப்பதே. நமோ நமஹா என்கிறதிலும் சிவ பஞ்சாட்சரி, நாராயண அஷ்டாட்சரி முதலானவற்றிலும் காரம் சேர்க்காமல் நம மட்டும் தானே சொல்கிறோம். அதே மாதிரி ஒருத்தரை பார்க்கும்போது உங்களுக்கு வணக்கம் என்பதுதான் நமஸ்தே. தே என்றால் உங்களுக்கு. இந்த நமஸ்தேயைத்தான் நம் தேசம் பூராவிலும் தமிழ்நாடு ஒன்று மட்டும் நீங்களாக மரியாதை கிரீட்டிங்காக சொல்கிறார்கள். திராவிட ராஜ்யங்களேயான ஆந்திர, கர்நாடக, கேரள ராஜ்யங்களிலும் நமஸ்தேக்கு தங்கள் தங்கள் தாய் பாஷைக்கான தெலுங்கு, கன்னட, மலையாள பாஷைகளில் வார்த்தை சொல்லாமல் நமஸ்தேயைத்தான் அடாப்ட் செய்து கொண்டிருக்கிறார்கள்.
தமிழில் வணக்கம் இருக்கிற மாதிரி தெலுங்கில் ம்ரொக்க என்ற வார்த்தை இருக்கிறது என்றாலும் அவர்கள் ரொம்பவும் அபூர்வமாகத்தான் அந்த வார்த்தையை உபயோகிப்பது. பொதுவாகச் சொல்கிறது சம்ஸ்கிருத நமஸ்தேதான், அதையே நமஸ்காரமண்டி என்று மரியாதையாய்ச் சொல்வார்கள். தமிழ் தேசத்தில் மட்டும் பாஷாத்வேஷம் காரணமாகவே ஆல் இண்டியா கரன்சியாக உள்ள நமஸ்தே நமஸ்காரங்களை தள்ளிவிட்டு வணக்கம் சொல்வதாக வழக்கம் கொண்டு வந்திருக்கிறார்கள். இங்கேயும் முன்னேயெல்லாம் பொதுவாக பேசும்போதும் எழுதும்போதும் நமஸ்காரம்தான் உபயோகப்படுத்திக் கொண்டிருந்தார்கள். நமஸ்காரம் நமஸ்தே இரண்டுக்கும் ஒரே பேஸ்தானே. அப்படித்தான் இங்கேயும் பழக்கம் இருந்தது. அப்புறம்தான் வேண்டுமென்று வணக்கத்தை கொண்டு வந்திருப்பது. அது அழகான அர்த்த புஷ்டியான வார்த்தைதான் என்றாலும் அதை கொண்டு வந்திருக்கும் உத்தேசம் நல்லதாக இல்லை. பிரதேச அபிமானம் இருக்க வேண்டியதுதான். ரீஜனல் கல்ச்சர் என்பதாக ஒவ்வொரு பிராந்தியத்திலும் விசேஷமாக இருக்கிற கலாச்சார மரபுகளையும் பேணி காப்பாற்றத்தான் வேண்டும். ஆனாலும் சர்வ தேசியமாக இருந்து கொண்டிருக்கிற விஷயங்களிலும் வேண்டும் என்று தேசியத்தை தள்ளி பிரதேசத்தை கொண்டு வருவது முறை தவறான பிரதேச அபிமானமே ஆகும். இதை பிரதேச அபிமானம் என்பதை விட பிரதேசத்து பித்து மிஞ்சிப் போகிற போது பிரதேச வெறி என்றே சொல்ல வேண்டும். ஆனாலும் பிரதேச அபிமானம் என்பதன் பேரில் ஒரு பிராந்தியத்தில் நடப்பதை தாங்களும் மதித்ததாக காட்டிக்கொள்ள வேண்டும். ஓட்டுப்பெட்டியை உத்தேசித்தும் எல்லா பிரதேச ஜனங்களையும் ப்ளீஸ் பண்ண வேண்டும் என்பதால் மற்ற ராஜ்யத்துக்காரர்களும் வடக்கத்தி தலைவர்களும் கூட இங்கே வந்து கூட்டங்களில் பேசுகிற போது வணக்கம் என்றே சொல்வதாக தெரிகிறது. வணக்கம் என்று இரண்டு சுழி என்று தப்பாகவாவது சொல்பவர்களும் இருப்பதாக கேள்விப்படுகிறேன். வெளியிலே இப்படி சொன்னாலும் உள்ளுக்குள்ளே அவர்களுக்கெல்லாம் இதிலே ஒரு வருத்தம், நம்மை பற்றி ஒரு குறை இருக்கிறது. என்னிடமே ஒருத்தர் அதை தெரிவித்தார். தேசம் பூராவும் ஒரே ரீதியில் போய்கொண்டிருக்கும் விஷயங்களில் அந்த மெயின் ஸ்ட்ரீமில் சேராமல் கொஞ்சம் துண்டித்துக் கொண்டு இந்த மாதிரி சின்ன அம்சங்களில் மாறுதலாகப் போவதும் கூட ஒருமைப்பாட்டுக்கு கொஞ்சம் ஊனம் செய்கிற மாதிரிதான் என்று அவர் சொன்னார். வணக்கம் விஷயமாக அவர் உதாரணம் காட்டிச் சொன்னாரானாலும் அவர் முக்கியமாக சொன்னது தமிழ் அர்ச்சனை பற்றித்தான். தமிழ் அர்ச்சனை இந்த டாபிக்கை தொட்டுவிட்டதால் சுருக்கமாக முழுக்கவும் சொல்லி முடித்தும் விடுகிறேன். அந்த வடக்கத்திக்காரர் என்னிடம் சொன்னது என்னவென்றால், மற்ற திராவிட ராஜ்யங்கள் மாநிலங்கள் என்று சொல்கிறவை அவை உள்பட தேசம் பூராவிலும் உள்ள எவருமே தாய்மொழியில் அர்ச்சனை என்று கேட்கவில்லை. இன்றைக்கு இந்த தேசத்தில் எவருமே சம்ஸ்கிருதத்தை தாய்மொழியாக கொண்டு பேசவில்லைதான். ஆனாலும் நம்முடைய மதத்துக்கு ஆதாரமான புஸ்தகங்கள் எல்லாம் சம்ஸ்கிருதத்திலேயே இருப்பதால் அதையே மத விஷயத்தில் லிங்குவா பிராங்கா என்ற பொது பாஷையாக எல்லோரும் ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள்.
பிரதேச ஜனங்களுக்கு மாத்திரமில்லாமல் அகில தேச ஜனங்களுக்குமேயான ஆலயங்களில் சாஸ்திர பக்தாக அந்த பாஷையிலேயே அர்ச்சனை உள்பட எல்லா ஆராதனைகளும் செய்து வருகிறார்கள். பல பாஷைக்காரர்கள் பல மரபுக்காரர்கள் இருக்கிற நம் தேசத்தில் எல்லாரும் பொதுவான ஒரு குடும்பம் என்ற ஒருமைப்பாட்டு உணர்ச்சியை பெற இது பெரிய சகாயம் செய்கிறது. ஆனால் சாஸ்திரபூர்வம் என்பது ஒரு பக்கம் இருக்க, நடைமுறையில் தேசிய ஒற்றுமைக்கும் இதுபோன்ற விஷயங்களை இதுவரை உள்ளபடி காப்பாற்ற வேண்டியதாகிறது. யாத்ரிகர்கள் தேசம் பூராவில் இருந்துதான் ஒவ்வொரு பிரதேச கோயில்களுக்கும் வருகிறார்கள். உங்கள் ராமேஸ்வரத்தையே எடுத்துக்கொண்டால் அங்கே வருகிற சேவார்த்திகளில் பாதி பேர் வடக்கத்திக்காரர்களாகத்தான் இருப்பார்கள். இப்போதெல்லாம் ஜனங்களுக்கு சஞ்சாரத்தில் ஆசை, அதிலும் உல்லாச ஸ்தலங்கள் மாதிரி புண்ணிய ஸ்தலங்களுக்கு போவதிலும் ஆசை ஏற்பட்டிருக்கிறது. LTC மாதிரி வசதிகள் ஆபீஸிலும் செய்து தருகிறார்கள். க்ஷேத்ராடனம் நடத்தி தரும் டிராவல் ஏஜென்சிகளும் விருத்தியாகிக் கொண்டே இருக்கின்றன. அதனால் ஜம்மு காஷ்மீர் வைஷ்ணவி தேவியில் இருந்து தமிழ்நாட்டு கன்னியாகுமரி வரையில் எந்த பிரசித்தமான கோவிலை பார்த்தாலும் அங்கே ஒரு குட்டி இந்தியாவே வந்த மாதிரி எல்லா பிரதேச ஜனங்களும் வருகிறார்கள். அப்படி இருக்கும்போது அந்தந்த பிரதேச பாஷையில் வழிபாடு என்றால் அது எப்படி என்று இந்த ரீதியில் அந்த வடக்கத்திக்காரர் அங்கே சொல்லிக் கொண்டு போனார். நானும் இந்த தமிழ் அர்ச்சனை விஷயத்தில் ரொம்ப நாளாக கவனம் காட்டி வழிபாடு குறித்தேயான ஆகமசாஸ்திரம், பொதுவான தர்மசாஸ்திரம் ஆகியவற்றில் நன்றாக பயிற்சி பெற்ற வித்வான்களுடன் கலந்தாலோசித்து ஒரு காம்ப்ரமைஸ் முடிவுக்கு வந்திருப்பதால் அதை அவருக்குச் சொன்னேன். பொதுவான ஆராதனை வழிபாடு என்பது சம்ஸ்கிருதத்தில் தான் இருக்க வேண்டும். வைதிகமாகவும் தாந்திரிகமாகவும், அதாவது ஆகம தந்திர சாஸ்திரப்படியும் கோவில்களில் நடக்கிற எல்லா சடங்குகளும் அப்படியேதான் நீட்டிக்க வேண்டும். உதாரணமாக ஒரு ஆலயத்தில் ஜீரணோத்தாரண கும்பாபிஷேகம் நடக்கிறது என்றால் அது சாஸ்திர ரீதியில் சம்ஸ்கிருத பாஷையை உபயோகித்து செய்கிற சடங்குகளால் தான் பண்ணப்பட வேண்டும். இது பொது. ஆனால் வழிபாட்டில் உள்ள ஒவ்வொரு அம்சமாக பார்த்து கொண்டு போகும்போது சாஸ்திரங்களிலேயே பிரதேச மொழிக்கும் இடம் தருகிற அம்சங்கள் இருக்கின்றன. பஞ்சோபசாரம் என்று கந்த புஷ்ப தூப தீப நைவேத்தியம் செய்வதில் ஆரம்பித்து ஷோடச உபசாரம் என்று 16 உபசாரம் செய்வது, சதுஷ் ஷஷ்டி உபசாரம் என்று 64 உபசாரம் செய்கிற வரையில் பூஜையில் பலவித உபசாரங்கள் இருக்கின்றன அல்லவா? அவற்றில் பூஜையின் முடிவு கட்டத்தில் பிரதேச மொழியில் ஸ்தோத்திரங்கள் சமர்ப்பிக்கவும் பாட்டுக்கள் பாடவும் அந்த பாட்டோடு நாட்டியங்கள் கூட ஆடவும் சாஸ்திரங்களில் நன்றாகவே ஸ்பஷ்டமாகவே இடம் கொடுத்திருக்கிறது. நாங்கள் பல சாஸ்திரங்களை அலசி பார்த்ததில் இருந்து அர்ச்சனை என்ற அம்சத்தையும் இந்த ஸ்தோத்திர பாராயண அம்சத்தோடேயே சேர்த்துக் கொள்வதில் தப்பில்லை, சாஸ்திர அபச்சாரம் இல்லை என்று ஏற்பட்டது. அதனால் சம்ஸ்கிருதத்தில் அர்ச்சனை பண்ணிவிட்டு அதற்கப்புறம் பிரதேச பாஷைகளிலும் அர்ச்சனை பண்ணலாம் என்று காம்ப்ரமைசிங்காக முடிவு பண்ணினோம்.
தேசம் பூராவுக்குமாக இருக்கிற சம்ஸ்கிருத அர்ச்சனையில் கை வைக்க வேண்டாம். வெளிராஜ்யக்காரர்களும் அவர்கள் மட்டுமின்றி தமிழ்நாட்டிலேயே பெருவாரியாக உள்ள இதுவரை இருந்து வந்த நடைமுறையை மாற்றப்படாது என்று நினைக்கிறவர்களுக்கும் மனோபாதிப்பு ஏற்படும்படியாக எதுவும் பண்ண வேண்டாம். இப்போது இருப்பதை மாற்றாமல் இதோடு கூடுதலாக தமிழ் அர்ச்சனையையும் சேர்த்து கொள்ளலாம். இருப்பதில் சேஞ்ச் இல்லை, இருப்பதற்கு அடிஷன் தான். சம்ஸ்கிருத அர்ச்சனைக்கு பதிலாக தமிழ் அர்ச்சனை இல்லை, அதோடு கூடத்தான் தமிழ் அர்ச்சனையும். இன்ஸ்டட் ஆஃப் இல்லை, இன் அடிஷன் டு தான். இது கோவிலில் நடக்கிற பொது வழிபாடு குறித்து. தனிப்பட்ட சேவார்த்தைகளுக்கு அவரவர் இஷ்டப்படி சம்ஸ்கிருதத்திலோ தமிழிலோ எந்த பாஷையில் வேண்டுமானாலும் செய்யலாம். இப்படி நான் அவருக்கு சொன்னேன். அவர் ஒருமைப்பாடு இன்டகிரேஷன் என்று சொன்னதற்கு இந்த ஏற்பாட்டில் ஹானி ஏற்படாததை புரிந்து கொண்டு நான் சொன்னதற்கு ஒப்புக்கொண்டு போனார். தமிழில் அர்ச்சனைக்காக நாமாவளிகள் அஷ்டோத்தர சதம் 108, சகசிரம் 1000 வேண்டுமே. அப்படி இதுவரை மகான்கள் செய்ததாக எதுவும் இல்லை. அதனால் புதுசாகத்தான் பண்ணியாக வேண்டும். ஆனால் கவனமாக கேட்டுக்கொண்டு பின்பற்ற வேண்டிய விஷயம் என்னவென்றால், அர்ச்சனைக்கான தமிழ் நாமாவளிதான் புதுசாய் செய்யணுமே அன்றி அதில் வருகிற நாமங்கள் பழையதாகத்தான் இருக்க வேண்டும். அதாவது தமிழ்நாட்டின் பழைய மகான்களின் வாக்கில் வந்த நாமாக்களாகவே அவை இருக்க வேண்டும். ஈஸ்வர அனுபவம் பெற்ற அவர்கள் வாக்குக்கே தனியான அத்தாரிட்டியும் சாங்டிட்டியும் உண்டு. அப்படிப்பட்ட நாமாக்களையே பொறுக்கி எடுத்து 108 1000 என்று கோர்க்க வேண்டும். அதாவது புதுசாக செய்வது சொந்தமாக கவனம் செய்கிறது அல்ல. கம்பைலேஷன் என்று பழையதையே ஒன்று சேர்த்து தொகுத்து தருவதாகவே அது இருக்க வேண்டும். அவற்றில் தெய்வீக சக்தி, மந்திர சக்தி இருக்க வேண்டுமானால் இப்படித்தான் செய்ய வேண்டும். அர்ச்சனை நாமங்கள் நமது பூர்வ காலத்தில் இருந்த பரம பக்த சிரோமணிகளின் வாக்கில் இருந்து வந்தவையாக இருக்க வேண்டும். அப்படிப்பட்டவற்றையே அஷ்டோத்திர நாமாவளியாகவும் சகஸ்ர நாமாவளியாகவும் தொகுக்க வேண்டும். சிவநாமாக்கள் தேவார திருவாசக திருமுறைகளில் இருந்து பொறுக்கி எடுக்க வேண்டும். விஷ்ணு நாமாக்கள் ஆழ்வார்களின் திவ்ய பிரபந்தங்களில் இருந்து, அம்பிகை நாமாக்கள் அபிராமி பட்டர், குமரகுருபரர் அவர் மீனாட்சி அம்மன் மேலே பாடியிருக்கிறார். ராமலிங்க சுவாமிகள் அவர் திருவொற்றியூர் திரிபுரசுந்தரி மேல் பாடியிருக்கிறார். இன்னும் இப்படிப்பட்ட பழுத்த பக்தர்களின் துதிகளில் இருந்து, சுப்பிரமணிய நாமாக்கள் திருப்புகழ் கந்தர் அனுபூதி போன்ற நூல்களில் இருந்து, விக்னேஸ்வர நாமாக்கள் ஔவையார், நம்பியாண்டார் நம்பி, கபிலதேவ நாயனார், அதிராவடிகள் முதலியவர்களின் நூல்களில் இருந்து, இப்படியாக அனுபவ கணம் வாய்ந்த பெரியோர்களின் நூல்களிலிருந்தே நாமாவளிகள் தயாரிக்க வேண்டும்.